ஓட்ட உடைச்சல், பழைய பிளாஸ்டிக் cinema படம்னு தெரு தெருவா கூவி வித்தா கூட போனியாகாத நடிகர் தான் ashok selvan. பீசா இரண்டாம் பாகம், தெகிடி, நூத்தி நாற்பத்தி நாலு, ஆரஞ்சு மிட்டாய்னு இவர் நடிச்ச எந்த படமும் தயாரிப்பாளரையும் சரி, படத்தை வாங்கின விநியோகஸ்தரையும் சரி கொள்ளை கொள்ளையா கவலைப்பட வச்சதே தவிர பத்து பைசாக்கு கூட பிரயோஜனம் இல்ல. அப்படி இருந்தாலும் இவருக்கு ஒன்னு ரெண்டு வாய்ப்புகள் வர்றதுக்கான காரணம் அந்த மைக்ரோஸ்கோப் லென்ஸுக்கு கூட தெரியாத ரகசியம். அப்படி ஒரு இக்கட்ல நின்னு இடர்பாட்டை மெல்ற இந்த இத்துப்போன நடிகருக்கு பிரஸ்னாலே பிஸ்கோத் ஆகிட்டதுதான் இங்க வேடிக்கை. சமீபத்துல ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாரு. அதுலதான் மொத்த cinema பிரஸும் அப்செட் ஆகிட்டாங்க. தினமலர் நாளிதழ்ல ஒரு செய்தி வந்ததும் அதுக்கு சுமார் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடிகர்கள்ல சிலர் ரியாக்ஷன் காட்டினது பலருக்கும் நினைவிருக்காது. அந்த நாளிதழும் அந்த செய்திக்கு துளியும் சம்பந்தமில்லாத நிருபர்களையும் பொத்தாம் பொதுவா திட்டி தீர்த்த சூர்யா, விவேக் உட்பட நடிகர்கள் மேல சொரணையுள்ள ஒரு நிருபர் போட்ட வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்து அந்த சம்பந்தப்பட்ட எட்டு பேரு மேலையும் பிடிவாரண்ட் போட்டது ஊட்டி நீதிமன்றம். இதுல we support சூர்யாங்கிற சேஷ்டாங்கோடு அவருக்கு சப்போர்ட் செஞ்சாங்க அவரோட ரசிகர்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், அப்படி பேசிய நடிகர்களே மன்னிப்பு கேட்டதும் அதை கொஞ்சம் உப்பு குறைவா உண்ணும் cinema பத்திரிகையாளர்கள் ஏத்துக்கிட்டு நட்பு பாராட்டி வருவதும் நாடறிஞ்ச கதை தான். நடுவுல எதுக்கு இந்த ashok selvan மூணு சக்கர சைக்கிளை ஓட்டிக்கிட்டு ரேஸ் மைதானத்துக்குள்ள நுழைஞ்சாருங்கிறது தான் டவுட். என்ன சொல்லியிருக்காரு இந்த சின்ன தம்பின்னு பாப்போம். கண்டனம் தெரிவிக்க வந்த அந்த இடத்துல வாழ்த்து மொழியா பாட முடியும்னு ட்விட்டர்ல கருத்து தெரிவிச்சிருக்காரு. இதை அறிந்த cinema பத்திரிகையாளர்கள் சும்மா கிடந்த சங்க இவர் எதுக்கு மறுபடியும் எடுத்து ஊதுறாருன்னு அதிர்ச்சியாகி இருக்காங்க. அதை விட பெரிய அதிர்ச்சி, இந்த ஒப்புக்கு சப்பானி நடிச்சு கூட்டத்துல ஒருத்தங்கிற படம் இந்த மாசம் திரைக்கு வர இருக்கு. பழசெல்லாம் மறந்துட்டு எல்லாரும் அசோக் செல்வனை நல்லபடியா எழுதி நல்லா வாழ வச்சிருங்க, அது ரொம்ப முக்கியம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.